வாழ்க வளமுடன். மனைவி நல வேட்பு விழா அப்படின்னு ஒரு அற்புதமான விழா வந்து மனவளக்கலை மன்றங்களில் மட்டும் சிறப்பாக வருஷம் வருஷம் நடத்திட்டு வராங்க. இது வந்து வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய மனைவி அன்னை லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதியை ஒட்டி அதற்கு அன்றைய தினமோ அல்லது அன்றைக்கு ஒரு சில தினங்கள் முன்போ பின்போ இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு மனவளக்கலை அன்பர்கள் அனைவரும் அவரவர் அறிவு திருக்கோயிலில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வகையில் நமது திருவண்ணாமலை அறிவு திருக்கோவிலில் வருகிற செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மனவளக்கலை அன்பர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை பற்றி தங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அவசியம் தெரியப்படுத்துங்கள். இந்த நிகழ்ச்சியில் யார் வேண்டுமானாலும் வந்து தம்பதியர்களாக கலந்து கொள்ளலாம். தம்பதியர்களாக கலந்து கொண்டு இருவரும் உயிர்கலப்பு தவம் என்ற ஒரு சிறப்பு தவத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். அதை செய்யலாம். இது ஒரு வித்தியாசமான நிகழ்வாக, வித்தியாசமான அனுபவமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். இந்த விழாவில் பெண்ணின் பெருமை என்ற தலைப்பில் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். முனைவர் குறிஞ்சிப்பாடி இரா நவஜோதி அவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவார்கள். மேலும் பேராசிரியர் திரு கணேசன், திருமதி ஜி பத்மா தம்பதியர் இந்த மனைவி நல வேட்பு விழாவை நடத்தி வைப்பார்கள். மகரிஷி அவர்கள் குடும்ப அமைதியை இல்லாமல் ஞானமே கிடைத்தாலும் அதனால் எந்தவித பயனும் இல்லை என்று கூறியுள்ளார்கள். எனவே குடும்ப அமைதிக்கு மிக மிக அவசியமானது கணவன் மனைவியிட இனிமையான உறவு. அந்த இனிமையான உறவை மேம்படுத்தி கொள்வதற்கு இந்த மனைவி நல வேட்பு விழா எனும் அற்புதமான விழா கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். அனைவரும் வாருங்கள். வாழ்க வளமுடன்.